கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் அவர்கள் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கூட ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. அதில் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஹிட் ஆயிருக்கு, நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஓடாத போயிருக்கு. அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷனை என்றைக்குமே தலைவர் அவர்கள் கைவிட மாட்டார். ஏன்னா லைக்காவுக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா லைக்கா வச்சு பண்ணியிருக்காரு. அப்படின் போது கண்டிப்பாக ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு பயங்கரமான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு நினைக்கும் போது இப்போ பார்த்தீங்கன்னா ஜேசன் சஞ்சய்க்கும் மிகப்பெரிய அளவில் ரெக்கமெண்டும் பண்ணியிருக்காரு தலைவர் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜேசன் சஞ்சய் இப்போ சுதீப் கிஷானை வச்சு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தோட கிளிம்ஸும் பார்த்தீங்கன்னா லைக்கா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிளிம்ஸும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்திருக்கு. ஒரு பக்காவான கமர்ஷியல் ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுவார் லைக்கா கூட அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா Vettaiyan two point O, Lal Salaam, Darbar இப்படின்னு சொல்லிட்டு அத்தனை படங்களை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இன்னொரு படம் வந்து பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த படத்துக்கான டேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஏற்கனவே பேட்டன்ற படத்தில் எந்த அளவுக்கு ஒரு சாதனை பண்ணார், எந்த அளவுக்கு ஒரு ரெக்கார்ட் பண்ணாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டெடிக்கேட்டடான ஒர்க் இருந்துச்சு. ஸோ இப்போது கன்ஃபார்மாக வந்து கார்த்திக் சுப்புராஜ் தலைவர் இணைகிறார்கள் அப்படி தெரியும். ஆனால் அது எழுபத்தி ரெண்டாவது படமா, சரி நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படமா, இல்லை நூற்றி எழுபத்தி மூணாவது படமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் லைக்கா கூட பார்த்தீங்கன்னா ஒரு படம் பண்ணுறதா வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காராமா தலைவர் அவர்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் கூட பயங்கர பிஸியாக ஒர்க் போயிட்டு இருக்கு. கூலி படத்துக்கு அப்புறமா ஜெயிலர் டூ படத்துலையும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அடுத்த படத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ண போகிற தலைவர் அப்படின்றத உண்மையான விஷயம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இதோட அஃபிஷியல் அப்டேட் வரப்போகுது அப்படின்றத உண்மையான விஷயம். நல்ல நல்ல அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட போகிறாங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். கைஸ், இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தலைவர் லைக்கா மறுபடியும் இணைஞ்சா வந்து நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறேன். Thank you friends.